காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும். காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும். குறள் நூலை தான் எடுத்து தொடர்ந்து படித்தாலே நன்மை உண்டல்லவா. காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும். உலகம் முழுவதும் நூல் எத்தனை இருந்தாலும் அத்தனை நூலிலுமே சிறந்தது குறள்தானே. உலகம் முழுவதும் நூல் எத்தனை இருந்தாலும் அத்தனை நூலிலுமே சிறந்தது குறள்தானே. எண்ணில் அடங்காது அதில் உள்ள பொருள்தானே, பெருமை கொண்டதல்லவா. குறள்தான் பெருமை கொண்டதல்லவா. காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும். கல்வியின் சிறப்பை எல்லாம் திருக்குறள் தானே சொல்லிடுதே. கல்வி என்ற அதிகாரம் அதை விரிவாக சொல்லிடுதே. கல்வியின் சிறப்பை எல்லாம் திருக்குறள் தானே சொல்லிடுதே. கல்வி என்ற அதிகாரம் அதை விரிவாக சொல்லிடுதே. அதனை நீ உணர்ந்து நன்றாய் படித்தாலே உயர வேண்டுமல்லவா. ஆஹா. கல்வியின் சிறப்பை எல்லாம் திருக்குறள் தானே சொல்லிடுதே. கல்வி என்ற அதிகாரம் அதை விரிவாக சொல்லிடுதே. கல்வியின் சிறப்பை எல்லாம் திருக்குறள் தானே சொல்லிடுதே. கல்வி என்ற அதிகாரம் அதை விரிவாக சொல்லிடுதே. அதனை நீ உணர்ந்து நன்றாய் அதை படித்து உயர வேண்டுமல்லவா. வாழ்வில் உயர வேண்டுமல்லவா.
காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும். மொழி ஆயிரம் இருந்தாலும் தமிழுக்கு அணிகலனாய் நல்ல துணையாக இருப்பது வள்ளுவரின் குறள்தானே. மொழி ஆயிரம் இருந்தாலும் தமிழுக்கு அணிகலனாய் நல்ல துணையாக இருப்பது வள்ளுவரின் குறள்தானே. அதில் சொல்லாத பொருள் என்று எதையுமே விடவில்லை. அத்தனையும் படிக்கையிலே வியப்பாக இருக்குதையா, படித்தால் வியப்பாக இருக்குதையா. காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும். குறள் நூலை தான் எடுத்து தொடர்ந்து படித்தாலே நன்மை உண்டல்லவா. காலை எழுந்ததும் குறள் படிக்கணும், தினமும் சோர்வின்றி அதை படிக்கணும்.